ஸோ இங்க வர்றதுக்கு வந்து எனக்கு ஒரு ஒரு மாசம் ஒரு ரெண்டு மாசம் தேவைப்பட்டதுங்க. E H C எனக்கு கண்டுபிடிக்கிறதுக்கே வந்து எனக்கு ஒரு ரெண்டு மாசம் தேவைப்பட்டது. நான் இதுக்காகன்னு தேடல, எக்ஸ்போர்ட்டை பத்தி நம்ம நிறைய பார்த்துக்கிட்டே இருந்தோம், கூகுள் பண்ணோம், வேற வேற இன்ஸ்டியூட், நிறைய இன்ஸ்டியூட் கூகுள்ல வந்தது, அதெல்லாம் பார்த்தோம். அந்த இந்த இடத்துக்கு நான் வந்து சேர்றதுக்கு எனக்கு ரெண்டு மாசம் ஆச்சு. ஸோ இந்த இடத்துக்கு வர்றதுக்கே ரெண்டு மாசம் எனக்கு ஆகுறப்போ அந்த ரெண்டு மணி நேரம் வந்து எவ்வளோ ஒரு வேஸ்ட் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது நடக்காதுங்க, அவ்வளோ ஈஸியா வந்து நடந்துராது. டூ ஹவர்ஸோ இல்ல டூ டேஸ் செஷனு அந்த மாதிரியும் நான் ஒன்று அட்டன் பண்ணேன். ஒருத்தர் வந்து ரெண்டு மணி நேரத்துல கத்துக்க முடியாது, நான் ரெண்டு நாள்ல கத்து தரேன் அப்படின்னு சொல்லி அடுத்து ஒருத்தர் என்கிட்ட சொன்னாரு. ரெண்டு நாள் ஆறு மணி நேரங்க மொத்தம் கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படி ஒருத்தர் சொன்னாரு. அதையும் நம்பி போனேன். அது எதுவும் எப்படியுமே அந்த விஷயம் வந்து நடக்காதுங்க ஆக்சுவலா. ஸோ அதை நம்பிதான் நம்ம போறோம். நான் கான்பிடென்ட்டா சொல்லுவேன், என்ன மாதிரியே தான் வந்து இந்த கிளாஸ்ல நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய லட்சியங்கள், நிறைய கனவுகள். இந்த நைன் டு ஃபைவ் சைக்கிள்ல இருந்து உடைச்சு நம்ம வெளியே வரணும். நம்ம நம்ம லைஃப வந்து இது நல்ல வார்த்தையா கெட்ட வார்த்தையான்னு தெரியல, செட்டில் ஆகணும் லைஃப்ல அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிக்கிறோங்க. அது எப்படி எனக்கு எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நானும் வந்து ஏர்லியா யோசிச்சேன், லைஃப்ல செட்டில் ஆகணும், முப்பது வயசுல செட்டில் ஆகணும், முப்பத்தஞ்சு வயசுல செட்டில் ஆகணும், ஒரு பாயிண்ட்ல செட்டில் ஆகணும் அப்படின்ட்டு.